வணக்கம். இந்த உலகத்தில் யாரையுமே குறைச்சி மதிப்பிடாதீங்க. சிறு துரும்பும் பல் குத்த உதவும். யானைக்கு ஒரு காலம்னா பூனைக்கு ஒரு காலம். இன்னைக்கு நான் தான் பலசாலி, எனக்கு எல்லாமே தெரியும், என்ன யாராலையுமே அசைச்சிக்கிடவே முடியாது அப்படின்னு மட்டும் கண்டிப்பாக நினச்சிடாதீங்க. பரமபதம் விளையாட்டு தெரியும் இல்லையா? அதில் ஏணி ஏற்றி விடும், பாம்பு இறக்கி விடும். இதுதாங்க வாழ்க்கையே. இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு தலகால் புரியாமல் ஆடக்கூடாது. இதை வச்சு நாம் ஒரு கதையை கேட்கலாம். ஒரு காட்டில் ஒரு சிங்கம். சிங்கம்னா எல்லாருக்குமே தெரியும், அது ரொம்ப பலசாலி. அதை காட்டுக்கே ராஜா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சிங்கம் ஒரு நாள் அதோட குகைக்குள்ளே நல்லா ஆழ்ந்து தூங்கிக்கிட்டு இருந்துச்சு. எலியை பற்றி தான் நமக்கு தெரியும். எலி எல்லா பொந்துக்குள்ளேயும் போய் வந்துக்கிட்டு இருக்கும். அதே மாதிரி சிங்கத்தோட குகைக்குள்ளேயும் சுதந்திரமாக சுற்றி திரிஞ்சுக்கிட்டே இருந்தது. சிங்கம் ஆழ்ந்து தூங்குனதை கவனிக்காமல் சிங்கத்து மேலேயே ஏறி விளாண்டுக்கிட்டு இருந்தது. அப்போது சிங்கத்தோட தூக்கம் கெட்டு போயிருச்சு. உடனே முழிச்சது. உடனே கோபம் வந்துருச்சு. என்னடா அது, என்னோட தூக்கத்தை கலைச்சது யாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது பக்கத்தில் எலி ஒன்று நின்றுக்கிட்டு இருந்துச்சு. அட குட்டி எலியே, நீயா என்னோட தூக்கத்தை கெடுத்த அப்படின்னு கோபத்தோட எலியை தன்னோட கையில் தூக்கிருச்சு. எலி பயந்து போச்சு. சிங்கம் தன்னை கொன்றுமோ அப்படின்னு நினச்சது. சிங்கராஜாவே, என்னை கொன்றாத, என்னை மன்னிச்சு விட்டுரு அப்படின்னு எலி சொன்னது. அதுக்கு சிங்கம் கோபத்தோட, எவ்வளவு பொடிப்பயலாக இருக்க, நீ போய் என்னோட தூக்கத்தை கலைச்சிட்டியே, நான் உன்னை கொல்லாமல் விடமாட்டேன் அப்படின்னு சொன்னது. அதுக்கு எலி என்ன சொல்லுச்சு தெரியுமா? சிங்கமே, என்ன நீங்கள் கொன்றாதீங்க, என்னை மன்னிச்சிருங்க. என்னால் உங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி கண்டிப்பாக தேவைப்படும். என்னைக்காவது என்னால் மட்டும்தான் உங்களுக்கு உதவி செய்ய முடியும். அந்த நிலைமை கண்டிப்பாக வரும். அதனால் என்ன நீங்கள் விட்டுருங்க அப்படின்னு சொல்லிச்சு. சிங்கம் யோசித்து பார்த்துச்சு. சரி, எலி சொன்னதை கேட்டுட்டு சிங்கம் சரின்னு விட்டுருச்சு. இப்படியே கொஞ்ச நாள் போயிருச்சு. கொஞ்ச நாள் கழித்து ஒரு வேடனோட வலையில் சிங்கம் மாட்டிக்கிடுச்சு. அதை காப்பாற்றுறதுக்கு யாருமே வரல. அந்த நேரத்தில் இந்த எலி தான் வந்து காப்பாத்துச்சு. என்ன செஞ்சிச்சு அப்படின்னா, வலையை கடிச்சு கடிச்சு வலையை பிரித்து சிங்கத்தை தப்பிக்க விட்டுருச்சு. அப்போது சிங்கம் எலிக்கிட்ட சொல்லுச்சு, ஏ குட்டி எலியே, நான் உன்னை குறைச்சி மதிப்பிட்டுட்டேன், அதுக்காக நீ என்னை மன்னிச்சிரு, நீ செஞ்ச உதவிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லுச்சு. அதனால் நீங்கள் இந்த கதையை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. யாரையுமே குறைச்சி மதிப்பிடாதீங்க. இனி ஒரு நல்ல கதையோடு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.